சிவசக்தியானந்தன். Honorable Sivasakthi.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, குழுநிலை விவாதத்தில் சுகாதார அமைச்சு சம்பந்தமாக நான் சார்ந்திருக்கின்ற வன்னி மாவட்டத்தினுடைய வைத்தியசாலைகளுடைய தேவைகளை இங்கே முன்வைக்கலாம் நினைக்கின்றேன். கடந்த ஆண்டு நடந்த கோர யுத்தத்தினால் முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா மற்றும் மன்னார் மாவட்டங்களிலே அநேகமான மக்கள் உளவியல் ரீதியாக மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக முல்லைத்தீவு, கிளிநொச்சி மாவட்டம் முழுவதிலுமே மன்னார் ஒரு பகுதியிலும் மருத்துவமனைக்கு வருகின்ற நோயாளர்களிலே 75 தொடக்கம் 80 வீதமானவர்கள் மனதளவிலே பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்று மருத்துவமனையிலிருந்து கிடைக்கின்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக தலையடி, உடம்பு வலி என்று ஏதோ ஒரு காரணங்களை சொல்லிக்கொண்டு வருகின்ற நோயாளர்களை ஆராய்ந்து பார்த்தால் அவர்கள் உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிய வருகிறது. அங்கு மனநல மருத்துவ நிபுணர்களின் சேவை மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. எனவே கிராம சுகாதார நிலையங்கள் தொடக்கம் அனைத்து மருத்துவமனைகளிலும் உளவியல் பிரச்சனைகளை கண்டறிவதற்கான வழிமுறைகளை மேற்கொள்ளப்பட்டு அந்த மக்களுக்கு கவுன்சிலிங் வழங்கி தீவிர சிகிச்சை தேவைப்படுபவர்களை சம்பந்தப்பட்ட மாவட்ட தலைமை மருத்துவமனையிலே அனுமதித்து சிகிச்சை அளிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட வேண்டும். நோயாளர்களுடன் நேரடியாக உரையாடக்கூடிய மருத்துவர்களை நியமிக்க வேண்டும். மொழிபெயர்ப்பாளர்களை கொண்டு அந்த மக்களின் உளவியல் பிரச்சனைகளுக்கு சரியான சிகிச்சை வழங்க முடியாது. வவுனியா முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் சகல வசதிகளுடன் CT scan, MRI scan, ECG, X-ray உள்ளிட்ட அனைத்து மருத்துவ சாதனங்கள் நிறுவப்பட வேண்டும். முல்லைத்தீவு மருத்துவமனையில் 200 கட்டில் கொண்ட ஒரு முழுமையான வார்ட் காம்ப்ளெக்ஸ் உருவாக்கப்பட வேண்டும். முல்லைத்தீவு மாவட்டத்திலே உள்ள 7 மருத்துவமனைகளிலே 10 மருத்துவர்கள் மட்டுமே கடமையாற்றுகின்றார்கள். அவர்களுக்கு சரியான தங்குமிட வசதி இல்லை. மருந்து மற்றும் மருத்துவ உபகரணங்களை அரசு சார்பற்ற நிறுவனங்கள் வழங்குகின்ற பொழுதிலும் மருத்துவர்கள் பற்றாக்குறையினால் முழுமையாக சிகிச்சை அளிக்க முடியாதுள்ளது. மருத்துவ ஆய்வு கூட பரிசோதனை மேற்கொள்வதற்கு MLTக்கள் இல்லை, எக்ஸ்ரே கருவி இயக்குநர்கள் இல்லை. இவர்கள் நியமிக்கப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. முல்லைத்தீவு மாவட்டத்திலே 10 மருந்தாளர்கள் தேவைப்படுகின்ற இடத்திலே ஒருவர் கூட அங்கே இல்லை. 5 தொடக்கம் 10 ஆண்டுகள் வரை பணியாற்றிய சுகாதார தொண்டர்கள் அந்த மாவட்டத்தில் இருக்கிறார்கள். அவர்களையும் நிரந்தர நியமனம் வழங்க வேண்டும். அந்த வைத்தியசாலைக்கு மின்சார வசதி இல்லாதனால் பெரிதும் கஷ்டப்படுகிறார்கள். முழுமையான மருத்துவமனை இல்லாதனால் நோயாளிகள் 80 கிலோமீட்டர் தூரத்தில் கிரவல் சாலையால் பயணித்து வவுனியா மருத்துவமனைக்கு வர வேண்டியிருக்கு. அடுத்ததாக வவுனியா மருத்துவமனை எடுத்துக்கொண்டால் மக்கள் தொகைக்கு ஏற்ப மருத்துவமனை விரிவுபடுத்தப்படவில்லை. இந்த நிலையிலே மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி போன்ற மாவட்டங்களில் இருந்தும் மேலதிக சிகிச்சைக்காக வருகின்ற நோயாளர்கள் என அதிக அளவில் நோயாளர்கள் இந்த மருத்துவமனைக்கு வருகின்றார்கள். இடப்பற்றாக்குறை காரணமாக நோயாளர்கள் தரையிலே படுக்க வைக்கப்பட்டுள்ளனர். சன நெரிசல் மிக அதிகமாக காணப்படுகிறது. இது பல்வேறு நோய் தொற்றுகளை ஏற்படுத்தக்கூடும். இதுவரை யுத்தத்தினால் எந்தவித பாதிப்புக்கும் உட்படாத நிலையில் இந்த மருத்துவமனையின் உட்கட்டுமானங்கள் தேவைகளை பூர்த்தி செய்கின்ற வகையிலே போதுமானதாக இல்லை. 280 படுக்கை வசதிகளுடன் முழுமையான மருத்துவ வசதி கொண்ட வார்டு காம்ப்ளெக்ஸ் உருவாக்கப்பட வேண்டும். வவுனியா நீர் சுண்ணாம்பின் அளவு அதிகமாக இருப்பதனால் இங்கு ஏராளமான மக்கள் சிறுநீரக பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். அவர்களுக்கு சிறுநீரக குருதி பரிமாற்றி சிகிச்சையினை மேற்கொள்வதற்குரிய வவுனியா மருத்துவமனை இல்லை. இதனை அங்கே வழங்க வேண்டும். 4 மாவட்டங்களுக்கும் மையமான மருத்துவமனையாக வவுனியா மருத்துவமனை திகழ்வதால் ஒவ்வொரு துறைக்குமான சிறப்பு மருத்துவர்கள் நிரந்தரமாக நியமிக்கப்பட வேண்டும். முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார் போன்ற மாவட்டங்களிலிருந்து வருகின்ற நோயாளர்கள் இங்குள்ள நோயாளர்களுக்கும் மேலதிக சிகிச்சைகளுக்காக தென்பகுதி மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியுள்ளது. இதன்போது மேற்கொள்கின்ற மேலதிக பயணம் அவர்களது உபாதை மேலும் அதிகரிப்பதோடு அவர்களை பார்ப்பதற்கு வருகின்ற உறவினர்கள் அல்லது அவருடன் இருந்து பராமரிக்க வேண்டிய உறவினர்கள் பெரும் துன்பங்களை அனுபவிப்பதற்கு வழிவகுக்கின்றது. பாரிய நிதி பிரச்சனை அவர்கள் எதிர்நோக்குவதுடன் நோயாளிகள் தங்களது பிரச்சனைகளை மருத்துவர்களுடன் தெரிவிப்பது உள்ளிட்ட பல விடயங்களும் நோயாளிகளும் அவர்களின் உடல்நிலை குறித்து அறிந்து கொள்வதில் மக்கள் மொழி பிரச்சனையால் பெரிதும் துன்பப்படுகின்றார்கள். வவுனியா மருத்துவமனைக்கான நீர் விநியோகம் போதுமானதாக இல்லை. இதனை போக்குவதற்கு நேரடியாக குழாய் இணைப்பின் மூலம் நீர் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும். கழிவுநீர் சுத்திகரிப்பு முறைமை இல்லாமையினால் வவுனியா மருத்துவமனையின் கழிவுநீர் முகாமைத்துவம் மிகவும் மோசமாக உள்ளது. இது சுற்றுச்சூழலை மாசுபாட்டுக்கு பெரிதும் துணை புரிகிறது. இதனையும் உடனடியாக சரி செய்வது அவசியம். இங்கு சிறப்பு மருத்துவர்கள் வந்து சிகிச்சை அளிக்கின்றனர். அவர்களுக்கு விடுதி ஒழுங்குகள் சரிவர செய்து கொடுக்கப்படவில்லை. இதனால் அவர்கள் இங்கு வருவதற்கு ஆர்வமின்றி இருக்கிறார்கள். பல ஆண்டுகளாக பணிபுரிந்த சுகாதார தொண்டர்கள் இருக்கிறார்கள். அவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். மன்னார் மாவட்டத்தில் இதே நிலைதான் நீடிக்கிறது. அங்கும் மக்கள் நெரிசல் மிகுந்துள்ள ஏனைய மாவட்டங்களில் உள்ள பிரச்சனைகள் இங்கும் இருக்கின்றன. மன்னார் மாவட்டத்தில் ஏனைய மாவட்டங்களைப் போன்று மீள்குடியேறிய பகுதிகளில் குறைந்தபட்சம் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் தொடங்கப்பட வேண்டும். இயங்குகின்ற மருத்துவமனைகளில் சிற்றூழியர்கள் நியமிக்கப்பட வேண்டி இருக்கிறது. பெரியமடு, மரிச்சிக்கட்டி, முள்ளிக்குளம் போன்ற கிராம சுகாதார மையங்கள் மருத்துவர்களை நியமிப்பதுடன் அவர்களுக்கான தங்குமிட வசதிகளும் செய்து கொடுக்கப்பட வேண்டி இருக்கிறது. சுகாதார அடிப்படையில் இப்படி பல்வேறு பிரச்சனைகள் கொண்டுள்ள வன்னி மாவட்டத்துக்கு அதிலும் கடந்த ஆண்டு இடம்பெற்ற யுத்தத்தினால் மிகவும் பாதிக்கப்பட்ட
Order please. ගරු නියෝජ්‍ය කතානායකතුමා මුලසුන.
சுகாதார அடிப்படையில் இப்படி பல்வேறு பிரச்சனைகள் கொண்டுள்ள வன்னி மாவட்டத்தில் அதிலும் கடந்த ஆண்டு இடம்பெற்ற யுத்தத்தினால் மிகவும் பாதிக்கப்பட்ட மாவட்டத்துக்கு எத்தகைய சுகாதார வசதிகள் வளர்ச்சி பணிகள் எவ்வாறு முன்னெடுக்கப்பட உள்ளது என்பது குறித்து இந்த சபையிலே தெரிவிப்பதுடன் நானும் குறிப்பிட்டுள்ள விடயங்கள் தொடர்பாக என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் அறிந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு இனத்தை இல்லாமல் செய்வது யுத்தத்தினால் மட்டுமன்றி அந்த மக்களை உளவியல் ரீதியான போரின் மூலம் அழிக்க முடியும் என்பதை நிலைநாட்டுவதாகவே நாம் இதனை பார்க்க வேண்டியுள்ளது. மொத்தத்தில் இதுவும் ஒரு வகையான இன அழிப்பு நடவடிக்கை என்பதை இச்சபையின் கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகிறேன்.
நன்றி. நன்றி.
மேலதிக விவரத்தை இந்த கேன்சாட்டில் இணைக்கும்படி கேட்கிறேன்.